ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து vedikastro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். எந்த உறவு தகாத உறவு? இந்த உறவு தகாத உறவு யாருக்கு ஏற்படும், எப்படி ஏற்படும்? இந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது இந்த தகாத உறவுங்கிறதே வந்து ஒரு தப்பான விஷயம்தான். ஆனால் எந்த கிரகம், அதாவது உங்கள் ஜாதகத்தில் எப்படி அமைப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி உறவுகள் வரும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். பொதுவாக இந்த மாதிரி உறவுகள் அமையிறது, அதாவது தப்பான உறவு அமையிறது பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ரொம்ப சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாக இருந்தாலே அந்த நபருக்கு தகாத உறவு ஏற்படும். நீங்கள் பொதுவாக சொல்கிறேன், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது நிறைய ஈஸியாக நடக்கும். அதுவும் குறிப்பாக கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கே யோசிப்பாங்க. மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், சேல்ஸில் இருக்கேன், மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கேன், நர்ஸாக இருக்கேன், இல்லை வார்ட் பாயாக இருக்கேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ அது வந்து எல் இப்போ வந்து நிறைய மாறிடுச்சு, நம்ம மக்களுடைய மனநிலைமை மாறிடுது. ஆனால் இந்த மாதிரி உறவு ஏன் அப்படி ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாக இருப்பதோ, மறைவு ஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்துல மறைவதும், அந்த பன்னெண்டாம் இடம் ஏன் அப்படின்னு கேட்டால் அது சயனஸ்தானம்னு சொல்லணும், அயன சயனஸ்தானம்னு சொல்லணும். அதாவது உங்களுடைய கட்டில் அறை சம்பந்தப்பட்ட விஷயம் அது வந்து பன்னெண்டாம் இடத்தை வச்சு நீங்கள் நல்லா தூங்குவீங்களா, நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கட்டில் அமையுமா, நல்ல பெட்ரூம் அமையுமான்னு பார்க்குறதே வந்து இந்த பன்னெண்டாம் இடம் தான். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயோ சூரியனோ இருந்தால் அவங்களுக்கு நிம்மதியான உறக்கம் இருக்காது. இந்த கோழி தூக்கம்னு சொல்லுவாங்க, ஷார்ட் நேப், அந்த மாதிரி சின்ன சின்ன தூக்கம் தான் இருக்கும். அதே அந்த பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு தவறான தொடர்புகள் கன்ஃபார்ம்டாக அமையும். இது நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணால் எடுத்து பாருங்க, அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலே இது தவறான தொடர்பு ஏற்படும். அந்த சன் அந்த பன்னெண்டாம் இடம் மட்டும் இல்லைங்க, ஏழாம் இடம் ஒரு மனிதனுடைய கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறது. ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்க, இப்போ ஒரு நீங்கள் ஒரு லெட்டர் அஸ்யூம் அசியூம் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறீங்க. அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா, அவனோட கேரக்டர் எப்படி இருக்கும்னு நிறைய பொண்ணோட பொண்ணை பெற்றவங்க வந்து கேட்குறாங்க. நம்ம பார்க்குறது வந்து ஒன்று நாலு ஏழு. இந்த ஒன்றாம் இடம் அந்த நபரை சொல்லும், நாலாம் இடம் அந்த நபருடைய தாயாரை சொல்லும், அந்த நபருக்கு கிடைக்கக்கூடிய சுகத்தை சொல்லும், ஏழாம் இடம் அவருக்கு இருக்கக்கூடிய உறவை சொல்லும். யார் கூட நட்பாக இருப்பார், யார் கூட தொடர்பில் இருப்பார். இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். இந்த மூன்று இடங்கள் ஒன்று நான்கு ஏழு இது பன்னெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்படக்கூடாது. இந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து கட்டிலறை ஸ்தானம். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தாலோ, பன்னெண்டாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்கும் சம்பந்தம் இருந்தாலோ, இல்லை பன்னெண்டாம் இடம் நாலாம் இடம் ஏழாம் இடம் இது மூணு சம்மந்தப்பட்டிருந்தாலோ, அதாவது நாலாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கிறது, நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி சில அமைப்புகள் இருந்தால் தகாத உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எங்களுக்கு என் ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது வந்து ஒரு நாளில் சார் எனக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தில் எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்லிடலாம். ஒரு கோடியில் எவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லலாம். என்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி இருக்குது, அதில் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து இரநூறுவா கட்டு ஒரு இவ்வளோ இருக்கும், நூறுரூவா கட்டு இவ்வளோ இருக்கும், ஐநூறுரூவா கட்டு இவ்வளோ இருக்குன்னு சொன்னால் it takes time. இது வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் நான் வந்து ஒரு சின்ன அனுபவத்தை சொல்கிறேன், டாக்டர்கிட்ட போயிட்டு இசிஜி பார்க்குறீங்களே அதில் என்ன தெரிய போகுதுன்னு கேட்டேன். அந்த டாக்டர் வந்து என்னை வந்து பக்கத்தில் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். சரி ஏதோ திட்ட போகிறாருன்னு இல்லை வாங்க அப்படின்ட்டு, நீங்கள் என்னோடய பிஸ்னஸை பற்றி சொல்லி உங்களுக்கு இது எத்தனை நாள் அனுபவம்னு கேட்டார். பத்து வருஷம் சார் அப்படின்னு. உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் இது தெரிய வந்தது. நாங்கள் இருபது வருஷமாக நான் டாக்டராக இருக்கேன், இருபத்தஞ்சி வருஷமாக டாக்டராக இருக்கேன், எங்களுக்கு புரிஞ்சால் போதும் சார், உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன், என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லி புரிய வைக்கிறேன்னு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து நான் எல்லாத்தையும் சொல்லி புரியவும் வைக்க முடியாது. பன்னெண்டாம் இடத்திற்கு சில கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டாலே அது தவறான தொடர்பை, தகாத தொடர்பை ஏற்படும், தகாத உறவை ஏற்படுத்தும். நாலாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டதுன்னா தாயாருடன் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம நம்ம எல்லாரும் சொல்லுவோம், தமிழனத்தில் அதில் கிடையவே கிடையாது, இந்து தர்மத்தில் அது கிடையவே கிடையாதுன்னு. இருக்கிறதுனால தாங்க அந்த ஜோசியத்தில் அது வருது. நான் இல்லாத எதையும் நான் சொல்லவில்லை. தகாத உறவுங்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது தான் உண்மையான உறவு. ஒருத்தனுக்கு மேலே ஒருத்தியோ இல்லை ஒருத்தி ஒருத்தனுக்கு மேலே இன்னொருவனோ இது வந்தாலே அது தகாத உறவு. அது தாயார் சம்மந்தப்படுறதுங்கும் போது நாலாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்படுறது, நாலாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் பன்னெண்டில் சம்மந்தப்படுறது, நாலாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்துல சம்மந்தப்படுறதுலாம் தாய் வழி உறவு, தாயாருடன் தப்பான உறவை ஏற்படுத்தும். சரி, இது வந்து மாமனார் உறவு சம்பந்தப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சா தா வாழ்க்கை துணையின் தந்தை மூலமாக உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதிகள் பன்னெண்டாம் இடத்திலேயோ சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்பட்டதுன்னா தந்தையுடன் தவறான தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதனால தான் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஓ ஓரின சேர்க்கை ஏற்படுறதும் இந்த மாதிரி தான். இது ஓரின சேர்க்கை அப்படிங்கிறது இப்போ இப்போ புது ட்ரெண்ட் என்னென்னா எல்ஜிபிடி, லெஸ்பியன், கே, பைசெ இது Relationship, இந்த மாதிரி உறவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் வீக்காக இருக்கும். ஏழாம் இடத்துக்கு சனி சம்மந்தப்பட்டிருப்பார். இந்த சனி சம்மந்தப்பட்டால் ரெண்டு விஷயம், தன்னுடைய சொந்த வீட்டிலே சனி இருந்தார்னா, அதாவது கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் ஏழாம் இடத்துல சனி இருந்தார்னா ஒன்றா வயதில் மூத்தவர்களுடனோ அல்லது வயதில் இளையவர்களுடனோ பத்து வயசு பதினஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ், அந்த மாதிரி தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய மூன்றாம் இடம் இளைய சகோதரன், மூன்றாம் இடம் உங்களுடைய மாமனார், பதினொன்றாம் இடம் உங்களுடைய மூத்த சகோதரர், பதினொன்றாம் இடம் உங்களுடைய மூத்த சகோதரர். இந்த இரண்டு இடங்களும் மூன்றாம் வீட்டதிபதியும் பதினொன்றாம் வீட்டதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதியோடையோ பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனோடையோ சேர்ந்திருந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதரர்களுடனோ அல்லது மூத்த சகோதரர்களுடனோ தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் இணைஞ்சிருந்தாலே, ஏழாம் இடத்துல இணைஞ்சிருந்தாலே தாய் தாயாருடன் தவறான தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பன்னெண்டுல மறைஞ்சாலோ, ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் களத்திராதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கடை சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், ஏழாம் வீட்டு அதிபதி, இதெல்லாமே உங்கள் லக்னத்தை வச்சு தாங்க நான் சொல்கிறேன். உங்கள் லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பன்னெண்டுல சேர்ந்தா தந்தை வழி உறவுல சங்கடம் வரத்துக்கு, தந்தையோட உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஒரே பாலின தொடர்பு, இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி வந்து ஆண் வர்க்கமாக இருந்து, அதாவது இதில் வந்து ஆண் ஆண் கிரகம் பெண் கிரகம்னு இருக்கும். ஏழாம் வீட்டு அதிபதி ஆண் கிரகமாக இருந்து நீங்களும் ஆணாக இருந்தால் உங்களுக்கு ஆணிடம் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பெண் கிரகமாக இருந்து சுக்கிரனோட இணைஞ்சிருந்தாலோ பன்னெண்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டாலோ உங்களுக்கு பெண்கள் சார்ந்த ஈர்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லெஸ்பியன் Relationship இந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே வீட்டில் இருப்பாங்க, அக்கா தங்க இல்லாட்டி அண்ணன் ஒய்ஃபு தங்க தங்க ஒய்ஃபு, இவங்களுக்குள்ள ஈர்ப்பு ஜாஸ்தி ஆகிறதுக்கு இதுதான் காரணம். இந்த கூட இருக்கிறவங்க கூட உறவுகள் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை பொறுத்து இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ராகு சம்பந்தப்பட்டா, ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலோ ஏழாம் வீட்டு அதிபதியும் ப ராகுவும் இணைந்திருந்தாலோ வேலையாட்களுடன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸில் வந்து கீழே நான் ஜென்ரல் மேனேஜர், எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஆண் கூடயோ பெண் கூடயோ, இல்லை ஒரு ஒரு நல்ல அட்வொகேட்டாக இருப்பார், ஒரு லேடி இருப்பாங்க, அவங்களுக்கு கூட யாரோ கூட இருக்கக்கூடிய பையன் கூடயோ தொடர்பு இருக்கும். இல்லாட்டி ஒரு டாக்டரும் கீழே ஒர்க் பண்ணுற, நான் வந்து யாரையும் தப்பாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்லணுங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி இருக்குங்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அமைப்பு ஏன் வருது அப்படின்னா, ஏழாம் இடத்துல ராகு இருந்து சுக்கிரனும் ராகுவும் சம்பந்தப்படுறதோ, ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் இந்த ராகுவும் சம்பந்தப்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருந்தால் உங்களுடன் வேலை உங்களிடம் வேலையாட்களாக இருக்கக்கூடிய நபர்கள், உங்ககிட்ட கார்பெண்டராக இருக்கலாம், கார் டிரைவராக இருக்கலாம். நிறைய வீட்டில் பார்த்துருப்போம், இந்த சினிமாவில் காமிக்கிறது தான் நம்ம இது வந்து நமக்கு லைவ் எக்ஸி எக்ஸ்பீரியன்ஸாக வெளியில் வராது. ஏன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களாம் வந்து அதை அமுக்கி வாசிக்கணும்னு நினைப்பாங்க. சினிமாவில் என்ன காமிக்கிறாங்க, டிரைவர் கூட தொடர்பு இருக்கிறது, இல்லை வீட்டில் வேலை பண்ணக்கூடிய ஒரு லேடி கூட ஒரு பத இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு பொண்ணு கூட அந்த வீட்டு தலைவருக்கு தொடர்பு இருக்கிறது, ஆஃபீஸில் வந்து இவருக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒரு செக்ரட்டரி கூட தொடர்பு இருக்கிறது, இல்லை ஆஃபீஸில் இவங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணக்கூடிய ஜென்ரல் மேனேஜர் கூட இந்த அம்மாவுக்கு தொடர்பு இருக்கிறது, இப்படியெல்லாம் காமிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நபருக்கு ஏழாம் இடத்துல ராகுவோ இல்லை ஏழாம் வீட்டு அதிபதியும் ராகுவும் இணைந்திருப்பதோ, இல்லை ஏழாம் வீட்டு அதிபதியும் ராகுவும் சுக்கிரனோடு இணைஞ்சு பன்னெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்படுறதோ, இந்த மாதிரி இருந்ததுன்னா இவர்களுக்கு தங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க கூட தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் கேது இருந்ததுன்னா என்ன சார்? உங்கள் ஏழாம் இடத்துல கேது இருந்தாலோ இல்லை ஏழா, இது உடனே கேள்வி வரும், சார் என்னோட ஜாதகத்தில் கேது இருக்காரு அப்போ நான் அப்படியா அப்படின்னா, இது எல்லாருக்கும் கிடையாது. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும், இல்லை சுக்கிரன் நல்ல நிலைமை இருந்ததுன்னா. இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் பார்க்குறது வந்து ரொம்ப ட்ரிக்கியான விஷயம். இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த மாதிரி அமைப்பு இப்படி மாறிட்டே இருக்கும். யார் இதில் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையுமான்னு கேட்டால் ஒரு லட்சத்தில் ஒரு பத்து பேர்த்துக்கு அந்த மாதிரி அமைஞ்சு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அப்போ எல்லா நைன்டிஸ் கிட்ஸுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கா? பெண்களுக்கு ஆகுதே, அதுக்கு காரணம் அது கிடையாது, அது மட்டுமே கிடையாது. அதனால் ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி தகாத உறவு ஏற்படுமா இருக்கா அப்படிங்கிறத பல கோணங்களில் அலசி ஆராய்ந்தால் மட்டுமே தான் சொல்ல முடியும். இது நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவங்களில் நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். எனக்கு தெரிந்த ஒரு ஒருத்தர் வந்து தன்னுடைய தம்பியின் மூலமாகவே தொடர்புகள் த தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை எங்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொருத்தர் வந்து எங்கிட்ட வந்தவங்க, எங்கிட்ட ஒருத்தர் வந்தார், அவங்க வந்து தங்களுடைய அனுபவங்களை சொல்லும்போது இந்த மாதிரி என் கூட ஒர்க் பண்ணுறவருக்கு இந்த மாதிரி தப்பான தொடர்பு இருந்தது, நான் கண்டு கண்டித்தேன் அப்படின்னு. நீங்கள் கண்டிக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவங்க திருந்தணும். அப்படி சப்போஸ் இந்த தகாத உறவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் சார்? அவங்க நிம்மதியாக இருப்பாங்களா அப்படின்னா, அவங்களுக்கு நமக்கு நம்ம நினைப்போம் இதெல்லாம் பாரு அவன் அனுபவிக்கிறான் நமக்கு வரலையே அப்படின்ட்டு. நல்லது, நமக்கு வராதது நல்லது. தகாத உறவு ஏற்பட்டதுன்னா உங்கள் நிம்மதி போகும், அந்த குறிப்பிட்ட நபருடைய நிம்மதி போகும், ரெண்டு குடும்பம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. சரி, நீங்கள் கேட்கலாம், இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா ஓகே, ஏன் இந்த மாதிரி எங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டால் இது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சனி சூரியன் பாதிக்கப்பட்டாலே, அதாவது சூரியன் சனியால் பாதிக்கப்பட்டாலோ, இல்லை ஏழாம் வீட்டு அதிபதி சனியால் பாதிக்கப்பட்டாலோ, இல்லை ஏழாம் வீட்டு அதிபதி சூரியனால் பாதிக்கப்பட்டாலோ, ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியனால் பாதிக்கப்பட்டாலோ இந்த மாதிரி சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இதை எப்படி சார் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணுறது, எங்களுக்கு ஏதாவது வழி இருக்கா? நாங்கள் இந்த இந்த மாதிரி உறவுலேருந்து வெளியில் வரணும்னு சில பேர் யோசிப்பாங்க. இதை இப்போதைக்கு நமக்கு யாரும் கண்டுக்கலை, அதனால் நான் அனுபவிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் இதுலேருந்து வெளியில் வரணும், நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ட்டு, நான் நேர்மையாக இருக்கணும், இத்தனை நாள் என் மனைவிக்கு நான் தப்பு பண்ணிட்டேன், இத்தனை நாள் என் கணவருக்கு தப்பு பண்ணிட்டேன், இனிமேலும் நான் ஒழுங்காக இருக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்ன விஷயம், அவங்களுடைய மாமனாரே அந்த அம்மாவை வந்து தப்பான விஷயத்துக்கு து துணை போகணும், என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காராம். இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த நபருக்கும் சரி இந்த பெண்ணுக்கும் சரி அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் சம்பந்தப்படுறது, கணவருடைய தந்தையும் இந்த மாதிரி சம்பந்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் இந்த அமைப்பு வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இது நம்ம எல்லாத்தையும் வந்து வெளியிலையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. மனசு சங்கடம் மட்டும் இல்லை, அவமானம். எப்படி என் குடும்ப அவமானம் எனக்கு முக்கியமோ அது மாதிரி என்னுடைய தனிப்பட்ட அவமானமும் முக்கியம். அதே மாதிரி ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடராக என்னிடம் வருபவர்களின் நம்பகத்தன்மை எனக்கு முக்கியம். அதே மாதிரி எப்படி வந்து ஒரு ஒரு மனிதர் வந்து மினிஸ்டராக பதவி பிரமாணம் எடுக்கும்போது ரகசிய காப்பு பிரமாணம்னு எடுப்பாங்க. எப்படின்னா நாட்டின் ரகசியங்களை வெளியில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அது மாதிரி ஜோதிஷம் கற்றுக்கும் போது இது வந்து தார்மீகமாக எடுத்திருக்கிற ஒரு பிரமாணம் என்னன்னா, அடுத்தவங்களுடைய ரகசியத்தை நான் ஷேர் பண்ண மாட்டேன். இப்போ ரெண்டு பேர் வரீங்க, சம்பந்தம் இல்லாமல் பிளட் ரிலேட்டிவ் இல்லாமல் ரெண்டு நண்பர்கள் வராங்கன்னா இவங்க ரகசியத்தை இவங்ககிட்ட சொல்ல மாட்டேன், இவங்க ரகசியத்தை இவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஒரு ஜோதிடருக்கு முதல் அழகே அடுத்தவர்களின் ரகசியத்தை வெளியில் சொல்லாமல் இருப்பது தான். அதனால் இந்த மாதிரி ஏதாவது தகாத உறவு இருப்பவர்கள் வந்தால் கூட அதை வெளியில் சொல்லக்கூடாதுங்கிறது தார்மீகமாக நான் எடுத்திருக்கும் பிரதிஜை. அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, இது நிறைய பேர் பேசுறதுக்கு தயங்கின விஷயம். பல பேர் வந்து இதை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்களால வெளியில சொல்ல முடியல. இதுலேருந்து வெளியில வரத்துக்கு வழி தெரியல சார்னு எத்தனையோ பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வழி சொல்லக்கூடிய வழிமுறைகள் நமக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதாவது தகாத உறவு இருக்குது, இந்த எல்ஜிபிடியே ஒரு பெரிய அவ அவஸ்தை. ஏன் அப்படின்னா வம்ச விருத்தி இருக்காது. ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் தொடர்பு கொண்டால் அது எப்படி வந்து வம்ச விருத்தி ஏற்படும்? ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் எப்படி வம்ச விருத்தி ஏற்படும்? இவங்களுடைய உடல் சுகத்துக்கு தான் அனுபவிக்கிறாங்களே தவிர வம்ச விருத்தி ஏற்படணும், சமூகத்துக்கு ஒரு தொண்டாற்றணும். ஒரு உங்களால் நீங்கள் ஒரு நல்ல மனுஷனை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் இந்த சமூகத்துக்கு ஒரு ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோ, ஒரு மகா மகாத்மா காந்தியோ, யாரோ ஒருத்தர், ஒரு சுப்பிரமணிய பாரதி பாரதியாரோ திரும்பி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு கொடுப்பனை இருந்ததுன்னா. அந்த மாதிரி ஒரு நல்ல சந்ததியை ஏற்படுத்துவதற்கு நாம் ஒழுங்காக இருக்கணும். அது உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் இருந்து அதை தெளிவுபடுத்தணும், அந்த சிக்கல்லேருந்து வெளியில் வரணும், உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மையை கடைபிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தொடர்பு கொண்டு நிவர்த்தி ஏற்படுத்திக்கலாம். அதற்கு அடியேன் தயாராக இருக்கேன். இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்திட அடியேனின் உதவியை நாடுவதற்கு தயாராக இருங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து க்ஷேமங்களும் உண்டாகட்டும். இந்த மாதிரி தகாத உறவிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சிடுங்கள். நன்றி, வணக்கம்.